பெருமானார் சொல்கிறாங்க மண் தலபத் துனியா ஹலாலா ஒரு மனுஷன் ஹலாலாக தான் ரிஸ்கை தேடுறான் வராமே கலக்கலை கரெக்டாக அவரை செய்கிறான் வாய்ப்பேச்சு கரெக்டாக இருக்குது ஆனால் அவன்கிட்ட ஒரு மூணு குணம் இருந்துச்சுன்னா அல்ல அவனை நாளைக்கு பார்க்க மாட்டான் அப்படின்னாங்க இதனடா பஞ்சாயத்தாக இருக்குது ஹலாலாக இருந்தால் சொருக்கம் போயிடலான்ட்டாங்களே அதுக்கு இடையில வந்து இப்படி ஒரு பஞ்சாயத்துன்னா அதிலேயும் மூன்று குணங்கள் உன்னிடம் இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள் பெருமானார் அது என்ன தெரியுமா மென்தலபத் துனியா ஹலால முக்கியமான முஃபஹிரான் முராயன் லக் எல்லாஹையோ மல்கியாம உஹுவ அலைஹி கபான் பெருமானர் சொல்றாங்க தான் தேடுறேன் ஆனா இந்த காசு நிறைய ஆகணும்னு நினைச்சேன்னா முக ஹிரான் இப்போ பேங்க்ல பத்தாயிரம் ரூபா இருக்கு பத்து கோடி வேணும் அப்படின்னு நினைச்சேன்னா முஃபாஹிரன் இந்த காசை வச்சு நான் நடந்து போகும்போது ஊரில் உள்ள என்ன சொன்னாடே பயங்கரமான ஆள்ரா அஞ்சு வருஷத்துல கோடி சொன்னீங்க வர்றா காரில் கான்டா போதுரா வெளிய பெஞ்சு போதுவாரு அப்படி எல்லா பயிலும் நம்மளை பேசணும்டா அப்படின்னு முராயன் என்னுடைய இப்படி போய் நிற்கும் போதே எப்படி சொல்லு இந்த சட்டை எவ்வளோ தெரியுமா மீட்ரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்றது நம்மளா வம்படியா இங்க வேறா இந்த சட்டையை தொட்டு பாடுறா மீட்ரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ரூபாயே போட மாட்டான் நம்ம தான் சில பேர்களுக்கு சொல்கிறாங்கல்ல இவன் அவனை அது அது இந்த துபாயிலெலாம் ரம்ஜானில் தொழுதுட்டு வந்து நிற்போம் அந்த நேரத்தில் நான் பார்த்துருக்கேன் இப்படி முசாஃபா சில ஊருக்கார முசாஃபா மாப்பிள்ளை சட்டை சோக்கா போட்டிருக்கீங்களே கேக்க எடுத்ததுமா நான் சொல்கிறது புரியுதா சக் சட்டை சோக்கா போட்டிருக்கீங்களே ஆமாம் மாப்பிள்ளை ஆஸ்திரேலியா போயிருக்கும்போது எடுத்துகிட்டு வந்தேன் அங்கே வந்து இத்தனை ரிங்கிட்டு அப்படின்னு இருக்கா உங்கள் சட்டையும் சோக்கா இருக்கேன் மாப்பிள்ளை எவ்வளோ இவர் சட்டையை கேட்குறதுக்கு நான் சொல்கிறது விளங்குதா அல்லாஹ் சொல்றா முட்டா ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா கிழிஞ்சு தொலைஞ்சிரும்டா கிழிஞ்சு தொலைஞ்சிரும் இதுல என்ன பெருமை கிடக்கு ஒரு சட்டைக்கு பின்னால் நின்று பெருமையை தேடாதே காசுக்கு பின்னால் நின்று பெருமையை தேடாதே வீட்டுக்கு பின்னால் நின்று பெருமையை தேட அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை போயிரும் படிப்பு ஒரு நாள் மறக்கும் ஐம்பது வயசு மறந்து போயிடும் என்னங்க எல்லாமே நினைவு இருக்க மாட்டேங்குது பாரு அது வரையும் அப்படியே நான் நினைச்சேன்னா எல்லாத்தையும் சொல்லுவேன் பாரு போயிடும் இந்த உலகம் எல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க வகுவாலை இவன் அல்லாவ நாளைக்கு பார்ப்பான் இவன் ஹலாலாக தான் சம்பாதிச்சிருப்பான் ஆனால் அல்லாவை பார்க்கும்போது அல்லாஹ் கர்ண கோபமாக இருப்பான் இவன் பேச விரும்ப மாட்டான் ஆனால் மூஞ்சியை திருப்புறான்ருவான் அவன் கேட்பான் அல்லா ஹலால தானடா சம்பாரிச்ச நீ சொன்ன வழியில் தானடா நின்ன அல்லா அப்போ சொல்லுவான் நீ தான் சம்பாதித்தாய் ஆனால் உன் இன்னத்தில் இதை பெருக்க வேண்டும் என்று இருந்தது நான் போயிட்டேன்ல பத்து கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா வாழ்ந்துருவேன்னு நினைச்சல என்ன மறந்தியா அடே அந்த பத்து கோடியை கொடுத்த என்ன மறந்துவிட்டல்லடா நீ இந்த பத்து கோடி என்னை வாழ வச்சிரும்னு நினைக்கிறியே இத்தனை லட்ச ரூபா இருந்தேன் என் பிள்ளை கல்யாணம் முடிச்சிடலாம்னு நினைக்கிறியே எது இருந்தாலும் நான் எழுதியதுதான் நடக்கும் ஏன் நான் என்னை வைக்கிற இடத்துல கொண்டு போய் அந்த காசை வச்சுட்டியடா நான் உன்னை பார்க்க மாட்டேன்ருவான்லா வாட் எ வெரி பிக் என்ன கில்ட்டி லைஃப் அதை பெருமானார் சொல்லித்தான் எண்ணங்கள் தான் வாழ்க்கை எண்ணங்கள் தான் வாழ்க்கை நீ எடுத்து தான் வெளிப்படும் இன்னமல் புகாரி அவ்வளவு ஹதீஷையும் கோர்வு செஞ்சுட்டு அவர் எழுதின முதல் ஹதீஸ் என்ன தெரியுமா இன்னமல் உங்கள் செயல்கள் எல்லாம் என்னத்தை பொறுத்தே